விளங்கும்
ஆமா.
தேச
ஆமா.
தேசம் பெருத்த நாடான நாடது நல்லது ஒரு சீமையாக விளங்கும்.
ஆமா, விளங்குகின்ற
அம்பளிமாம் பட்டணம். அந்த அம்பளிமாம் பட்டணத்திலே அரசாண்டு வருகிறான் அம்பளிராஜ மன்னன்.
ஆமா, ராஜ மன்னனானவன் ஆண்டு கொண்டு வருகிறான் அல்லவா?
அம்பிகை என்ற பெண்ணாளுக்கும் ஆண்டவனுடைய அருளால் ரொம்ப நாளா பிள்ளை இல்லாமல்
ஆ, மதுரை செல்வங்கள் இல்லாமலே
அவன் செய்யாத தர்மமில்லை, பாதாள கோயில்கள் கிடையாது.
ஆமா, கிடையாது அல்லவா?
எல்லா கோயிலுக்கும் சென்று
சென்று வழிபட்டு
மாதாந்தரம் மாதம் ஒரு மாதாந்தரம் இருந்து அந்த ஆண்டவனுடைய அருளால் எப்படியாவது ஒரு பிள்ளை கிடைத்துவிடும் என்று எண்ணிக்கொண்டு
ஆமா ஆமா, மனமதில் எண்ணிக்கொண்டு
அம்பலிராய மன்னன் அழகாகவே ஏங்கி மனம் வாடினால் அவனுடைய மனையார் பிள்ளை செல்வம் அல்லவா?
ஆமா, மதுரை செல்வம் அல்லவா?
அந்த மழலை என்பது ஒரு மனிதனுடைய